நித்திய பிரம்மச்சாரி சுவாமி ayyappan அவர் ஏன் மகிஷமுகியை வதம் செய்தார், அதை சொல்லுங்கள். மகிஷமுகியினுடைய வதம் ஐயப்பனுடைய அருள் அவதாரத்தில் ஐதீகம், அதுதான் அந்த கதையை நகர்த்தி சென்றது என்பதையும் நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அண்மையிலே ayyappa பக்தர்களெல்லாம் நம்முடைய அருள் நேரத்தில் ஒளிபரப்பிய ayyappa வழிபாட்டு சிறப்புகளை எல்லாம் கேட்கிறீர்கள். அண்மையிலே ayyappa பக்தர்களெல்லாம் நம்முடைய அருள் நேரத்தில் ஒளிபரப்பிய ayyappa வழிபாட்டு சிறப்புகளை எல்லாம் கேட்கிறீர்கள். அண்மையிலே எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அது சென்ற முறை நான் பதிவு செய்திருந்தேன். இந்த மாத பூஜைக்கு செல்லலாமா என்பது அது குறித்து விரிவாக பேசப்பட்டது. அண்மையிலே எனக்கு கைத்தொலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தியும், ஜெயா தொலைக்காட்சியில் அருள் நேரத்தில் பல கதைகளை சொல்கின்ற தங்களுக்கு ஒரு வேண்டுகோள், அருமையாக எழுதியிருந்தார் நாகர்கோவிலை சேர்ந்தவர்த்தர். நித்திய பிரம்மச்சாரி சுவாமி ayyappan அவர் ஏன் மகிஷமுகியை வதம் செய்தார், அதை சொல்லுங்கள். ரெண்டும் முரண்பட்டு நிற்கல, நல்ல ஒரு கேள்வி. ஆன்மீகத்தில் இது மாதிரி தேடி நாடி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நித்திய பிரம்மச்சாரி ayyappan அவர் ஏன் மகிஷமுகியை வதம் செய்தார் அப்படின்னு. இதுக்கு ரெண்டு விதமான வரலாறு உண்டு. அதை ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள உங்களுக்கு விளக்குறேன். ayyappan என்பவன் ஒரு இறை குழந்தையாக நம்முடைய வரலாறும் இதிகாசமும் புராணமும் சொல்கிறது. இந்த மகிஷமுகி ஆர் அப்படின்னு கேட்டா மகிஷாசுரனுடைய தங்கை மகிஷமுகி. தமிழ் மரபுப்படி அவளுக்கு லீலாவதிங்கிற பேரு. அவ அரக்கர் குலத்தை சேர்ந்தவர். பிரம்மனை நோக்கி கடும் தவம் வைக்கிறார். கண்மூடி பல நாள் தவம் செய்கிறா. பிரம்மா மயங்கிட்டார் தவத்துக்கு. கண்மூடி திறந்து உன் தவத்தை மெச்சினேன், என்ன வரம் கேள்னு மரணமிழா பெருவாழ்வுன்ட்டான். யாரு? இந்த மகிஷமுகி. மகிஷமுகி லீலாவதி ஒன்று தான். பிரம்மா தந்தேன்னு சொல்ல போகும்போது கொஞ்சம் யோசிச்சார். மரணமிழா பெருவாழ்வு தரலாம், ஆனால் அதில் ஏதாவது ஒரு அமெண்ட்மெண்ட் இஷ்யூ பண்ணணுமேன்னார். அப்போ லீலாவதி யோசிச்சா, சாதாரண மனிதர்களால் எனக்கு மரணமே வரக்கூடாது, ஒரு இறை குழந்தை, ஒரு மகாராஜாவுக்கு இறை குழந்தையா பிறக்கக்கூடிய இறை குழந்தையால், ஏன்னா இது நடக்காது அப்படின்னு நினச்சி அந்த வரத்தை கேட்டால் பிரம்மாவும் தந்தேன்ட்டார். சாதாரணமாக மனிதனுக்கே பத்து ரூபாய்க்கு மேலே பத்தாயிரம் ரூபா இருந்தால் கையில் பிடிக்க முடியாது, பல லட்சம் இருந்தால் ஆட்டி படைச்சிருவான். மனிதனே அரக்கறிவ, அரக்கர் குலத்தில் இருந்தவ மரணமிழா பெருவாழ்வுன்னு கேட்கவா வேணும்? தைய தக்கன்னு குதிச்சு தேவர்கள் முனிவர்கள் மக்கள் எல்லாரையும் ஆட்டி பதைச்சு சித்திரவதை பண்ணி தோச்சு தொங்க போட்டு கசக்கி எடுத்துட்டான்.
எல்லாரும் துடிச்சுட்டாங்க. நேரா உலகத்தினுடைய பரம்பொருள் சிவபெருமான்கிட்ட தான் போகணும்னு ஆசை. ஆனால் கொஞ்சம் அவர் ருத்ர தாண்டவம் ஆயிடுவார். அதனால கொஞ்சம் சுவாத்வீகமாக இருக்கக்கூடிய விஷ்ணுகிட்ட போய் தங்களுடைய குறையை குற்றத்தை அப்படியே குமுறுகிறார்கள். எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்களே, தேவர்கள் முனிவர்கள் மக்கள்லாம் துன்பப்படுறமேன்னொன்னு விஷ்ணு அமைதியாக இருங்க, நான் ஹரிகர சுதனா பிறக்கக்கூடிய நேரம் வந்துடுத்து, நீங்கள் போங்கன்னு சொல்லி விஷ்ணு சிவனிடத்தில் இணைந்து சிவசக்தி சொரூபனாக ஹரிகர சுதனாக நம்முடைய பந்தளத்து மகாராஜனுக்கு வளர்ப்பு பிள்ளை போல பம்பை நதிக்கரையில் குழந்தையா தோன்றார். அப்படி தோன்றியவர் தான் பந்தளத்து இளவரசன் ayyappan. மகாராணி எடுத்து வளர்த்தா. அவளுக்கு குழந்தை பிறந்தோன்னு இந்த குழந்தைய என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக தலைவலின்னு ஒரு நாடகம் போட, பிறகு மந்திரி தாயின் தலைவலியை கேட்க புலிப்பால்னு சொல்ல, அந்த புலிப்பாலை தானே கொண்டு வரேன்னு புறப்பட்டவர் தான் புலிவாகன வீரா மணிகண்டா சரணம்னு சொல்கிறோமே. அப்போ போகும்போது தான் மகிஷமுகிய வதம் செய்கிறார். அதுதான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எரிமேலிங்கிற ஒரு இடத்துல பேட்டை துள்ளல். ஏன்னா ஒருத்தரை வதத்தில் ஜெயிச்சுட்டா எல்லாரும் வண்ண பொடியை போட்டுக்கிட்டு ஆடி பாடி மகிழ்வாங்க. இன்றைக்கு மாத பூஜைக்கு போகிறவங்களும் எரிமேலியில் பேட்டை துள்ளி எரிமேலி சாஸ்தாவை வணங்கி அங்கே உள்ள குளத்தில் நீராடிட்டு அப்புறம் பம்பைக்கு வந்து பயணம் தொடங்குறதும் உண்டு. இது எதுக்குங்கிற ஐதீகம் தெரிஞ்சுக்கணும். அப்போ வில் வேல் கதை ஆயுதமெல்லாம் ayyappan பயன்படுத்தியதற்கு அடையாளம்தான் ஒவ்வொரு ஆண்டுக்கு போகிறவங்களுக்கும் ஒவ்வொன்று உண்டு. அதை பம்பையிலேருந்து நடைப்பயணமாக வரும்போது சபரிபீடம் அப்படின்னு இருக்கும். அதை தாண்டினதுக்கப்புறம் சரங்குத்தி, அதில் வந்து நம்ம ஐயப்பனை இந்த வருஷம் பார்த்துட்டோங்கிறதுக்கு அடையாளம் தான் அட்டண்டன்ஸ் தான். அந்த சரங்குத்தியில் அந்த ஆயுதத்தை போட்டுட்டு வணங்கிட்டு கற்பூர தீபத்தை எடுத்துக்கிட்டு சன்னிதானம் போய் சுவாமியை வழிபடுறோம். இந்த லீலாவதி மகிஷமுகியை வதம் செய்ததற்கு பிறகு புலிக்கூட்டத்தோடு திருப்பியும் இவர் வருவார். பந்தளத்து ராஜா வியந்து போனதுக்கப்புறம் என்னுடைய பிறவி முடிஞ்சிருத்துன்னு ஒரு அம்பை எடுத்து விட்டு புல்மேட்டுக்கு எதிரில் ஆலயம் எழுப்பச் சொல்லி அதிலே இவன் பாலகனாக அமர்ந்து கொண்டு நீங்கள் எனக்கு அணிவித்து அழகு பார்த்த ஆபரணங்களை மகர சங்கராந்திரி அன்னைக்கு போடுங்க, நான் ஜோதி சொரூபமாக தோன்றி உங்களுக்கு அருள் காட்சி தருவேன். இதுதான் மகிஷமுகியினுடைய வரலாறு. அவ தான் மஞ்ச மாதாவா இன்னைக்கு சன்னிதானத்தில் இருக்கா. இந்த மஞ்ச மாதாவினுடைய வரலாறு என்னங்கிறத பிரிதொரு நாள் பார்ப்போம். மகிஷமுகியினுடைய வரம் ஐயப்பனுடைய அருள் அவதாரத்தில் ஐதீகம் அதுதான் அந்த கதையை நகர்த்தி சென்றது என்பதையும் நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செய்திகளுக்கு விடையளிப்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். மீண்டும் ஆன்மீக செய்திகளோடு நாளை காலை அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம். வணக்கம்.